இப்போது நாம் yercaud கோடை வாசஸ்தலத்தில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றான ladiesseat என்ற ஒரு இடத்தைத்தான் காணவிருக்கின்றோம். இந்த ladiesseat வியூ பாயிண்ட் என்பது இருக்கையாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பாறையாகும். அதாவது இயற்கையாக அமைந்துள்ள பாறைகள் வியூ பாயிண்ட் மாதிரியே இருக்கும். அதன் மேலிருந்து நாம் இந்த மலைகளையும் மலை அடிவாரத்தில் இருக்கின்ற சேலம் நகரம் மற்றும் மேட்டூர் அணையின் அற்புதமான காட்சிகளையும் கண்டு ரசிக்கலாம். மேகம் மற்றும் சுற்றியுள்ள தாவரங்கள் அற்புதமான காட்சிகளை வழங்கும் இந்த ladiesseat என்பது ஆங்கிலேயர் காலத்தில் வசித்து வந்த பிரிட்டிஷ் பெண்களின் விருப்பமான இடமாகவும் ஹேங் அவுட்டுகளில் ஒன்றாகவும் இருந்தது. எனவே இதனை லேடிஸ் என்று அழைத்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. மேலும் இந்த இடத்திலே தொலைநோக்கியுடன் கூடிய ஒரு கோபுரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணி வசதிக்காக அமைக்கப்பட்ட இந்த தொலைநோக்கியிலிருந்து இந்த மலையின் அழகையும் மலை அடிவாரத்திலுள்ள நகரங்களின் அழகையும் மற்றும் எழில் சூழ்ந்த காட்சிகளையும் கண்டு ரசிக்கலாம். மேலும் இந்த ladiesseat அருகாமையிலேயே ஜென்ஸ் சீட், சில்ட்ரன் சீட் என்ற மற்றும் இரண்டு வியூ பாயிண்ட்டுகளும் அமைந்துள்ளன. இங்கே மூன்று வியூ பாயிண்ட்டுகளும் மிகவும் அருகருகே பக்கம் பக்கமாகவே அமைந்துள்ளது ஒரு சிறப்பு அம்சமாகும். இயற்கையாக அமைந்துள்ள இந்த பாறைகள் வியூ பாயிண்டிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் அற்புதமான காட்சிகளை கண்டு ரசித்த வண்ணமும் அதனை தன் கேமராக்களில் படம் பிடித்தும் உள்ளம் மகிழ்கிறார்கள். மேலும் இந்த ladiesseat அருகாமையிலேயே rose garden, genetic heritage garden, அதாவது ஐந்து இனங்கள் மரபணு பூங்கா ஆகியவை அமைந்துள்ளன. வரும் வழியில் தாவரவியல் பூங்கா ஒன்றினையும் காண முடியும். எனவே இந்த ladiesseat என்பது மலை அழகையும் வியூ பாயிண்ட்கள் நிறைந்தபடியாகவும் பூங்காக்கள் நிறைந்த ஒரு அழகிய இயற்கையில் சூழ்ந்த ஒரு இடமாக விளங்கி வருகின்றது. இது இந்த ஏற்காட்டின் எழில் அழகை மேலும் கூட்டுகிறது என்றே சொல்லலாம். சுற்றுலா பயணிகள் இந்த ஏற்காடை விஜயம் செய்யும்போது தவறாமல் இந்த ladiesseat என்ற முக்கியமான இடத்தையும் காண தவறாதீர்கள். இந்த இயற்கையில் சூழ்ந்த இந்த கோடை வாசஸ்தலத்தை சுற்றுலா பயணிகள் அனுபவித்து நம் உடலுக்கும் உள்ளத்திற்கும் புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் பெறலாம்.